அனைவருக்கும் வணக்கம். தனுஷ் நல்ல நடிகர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவரை பற்றி வரும் செய்திகள் எல்லாம் ஏடாகூடமாகவே இருந்து தொலைக்கிறது. திருமணமான நடிகைகள் அவரை சந்தித்தால் சுமூகமாக விவாகரத்து பெற வைத்து விடுகிறார். இப்படித்தான் அமலாபால், சோனியா அகர்வால், சௌந்தர்யா என பட்டியல் நீண்டு கொண்டிருக்கிறது. இதில் அமலாபால், சோனியா அகர்வால் இருவரும் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுவிட்ட நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் இளைய மகளான சௌந்தர்யா தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கோரி குடும்ப நல முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு தொழிலதிபர் அஸ்வின் என்பவருக்கும் சௌந்தர்யாவுக்கும் திருமணம் நடந்தது. இந்த தம்பதியினருக்கு வேத் என்கிற மகன் உண்டு. சௌந்தர்யாவிற்கும் அஸ்வினுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். அந்த பிரிவுக்கு காரணம் தனுஷ் தான் என பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் சௌந்தர்யா விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதேபோல் அஸ்வினும் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த விஷயம் தெரிந்தவுடன் தனுஷ் வாழ்த்துச் செய்தி அனுப்ப சௌந்தர்யாவுக்கு ஒரே வெட்கம் என்கிறார்கள். பதிலுக்கு அவரும் புத்தாண்டு வாழ்த்து சொன்னாராம். புரிந்து கொண்ட தனுஷ் மௌன புன்னகை செய்தாராம். இரண்டு கிளிகளும் பட சம்பந்தமான விஷயமாக அமெரிக்கா செல்கிறார்கள். காரணம் கேட்டால் காஸ்டியூம் பர்ச்சேஸ் பயணம் என்கிறார்களாம். ஸோ எல்லாத்தையும் முடித்துவிட்டு புத்தாண்டு கழித்து தான் ஊருக்கு திரும்புகின்றனராம். நல்லா இருந்தால் சரி. நன்றி.